இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த கோவிலோட மூலவர் ஜம்புகேஸ்வரரை தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இவரை வந்துட்டு முதல் முதல் வந்து கையால் பிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அம்பாள் தான் வந்து பண்ணியிருக்காங்க. வெள்ளை நாவல் மரத்துக்கு கீழே வந்துட்டு அவங்க பூமிக்கு வந்தப்போ அவங்க காவிரி ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்து லிங்கமாக வந்து பிரதிஷ்டை பண்ணி அவங்க சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. அந்த லிங்கம் வந்து சுயம்பு லிங்கமாக அந்த நாவல் மரம் கீழவே வந்து இருந்திருக்கு. அங்கே வந்துட்டு ஒரு யானையும் ஒரு சிலந்தியும் வந்து அவங்க சாபத்தில் இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் டெய்லி மாறி மாறி இந்த ஈஸ்வரனுக்கு வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் வந்துட்டு இது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். யானை என்ன பண்ணுமா, காவிரி ஆற்றுலேருந்து தண்ணியும் பூவும் எடுத்துகிட்டு வந்து ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணுமா. சிலந்தி என்ன பண்ணுமா, அவர் மேலே எந்த ஒரு பூச்சியோ புழுவோ எதுவும் வராமல் இலை தலையெல்லாம் விழாமல் அவர் மேலே டெய்லி வந்துட்டு அது ஒரு கூடு கட்டுமா. இந்த யானை என்ன பண்ணியிருக்கு, டெய்லியுமே அந்த கூடை பிச்சு போட்டுட்டு அது வந்து தண்ணியை ஊற்றி பூவை வச்சு பூஜை பண்ணுமா. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் யானைக்கும் சிலந்திக்கும் சண்டை வந்துட்டுருக்கு. அப்போது சிலந்தி என்ன பண்ணியிருக்கு, யானையோட துதிக்கை இருக்குது பார்த்தீங்களா, தும்பிக்கை, அதுக்குள்ளே போயிட்டு யானையும் இறந்துடுச்சா சிலந்தியும் இறந்துடுச்சான். இறந்த உடனே ரெண்டு பேருமே சாப விமோச்சனம் எடுத்து ஈஸ்வரன் கிட்ட வந்து ஆசி பெற்றதுக்கு அப்புறமா அந்த சிலந்தி வந்து ஒரு சோழ மன்னனாகவும் யானை வந்துட்டு சிவகணங்களுக்கு வந்து தலைவனாகவும் ஆயிடுச்சான். இதுதான் வந்து கோவிலோட வரலாறு. இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்மன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உக்கிரமாக இருந்ததாகவும் அவங்களோட முகத்தை பார்க்குறதுக்கே பக்தர்களாக ரொம்ப பயப்பட்டதாகவும் ஒரு கதை வந்து இருக்குது. அதை வந்து எல்லாரும் வந்து பயப்படாமல் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக ஸ்ரீ ஆதிசங்கரர் வந்துட்டு அம்பாளுக்கு 2 காதணிகளை பிரதிஷ்டை பண்ணதாக வந்து ஒரு ஹிஸ்ட்ரி வந்து இருக்குது. அதுக்கப்புறமா தான் அம்மனை வந்து எல்லாரும் நார்மலாக போய் பார்த்து வழிபட செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்மனை வந்துட்டு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு இப்போ தான் சாந்தமாக இருக்கிறதாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலோட யானைக்கு வந்துட்டு அகிலாண்டேஸ்வரி அம்மனோட பேரை தான் வந்து வச்சுருக்காங்க. அகிலா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கூப்பிடுறாங்க. அந்த யானையை வந்து காமிச்சிருக்கேன், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலில் 5 பெரிய பெரிய கோபுரம் இருக்குது. இது மாதிரி அழகழகான தூண்களும் வந்து இருக்குது. இப்போ உள்ளே போய் சுவாமி தரிசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளில வந்தாச்சு. இந்த கோவிலில் பிரசாதமாக வந்துட்டு திணை மாவு வந்து கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே எல்லா சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து கிடைக்குது. திணை மாவு தான் இந்த கோவிலுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். இந்த கோவிலோட அழகு குட்டி செல்லம் இந்த அகிலா தான். இவளுக்கு வந்து 13 வயசு ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக இருக்கா. நல்ல ஒரு அழகான யானையாக வந்து இருந்தா பார்க்குறதுக்கு. என்னதான் யானை அழகாக இருந்தாலும் நமக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயம் தானே, அப்படி தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த யானை வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம்.